ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சேனலில் பார்க்கக்கூடிய எந்த ஒரு வீடியோ பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நவ கிரகங்களில் ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகத்தை தாங்க சொல்லுவாங்க. பெரும்பாலானோர் இந்த கிரகத்தை பார்த்தாலோ அல்லது இவரது பெயரை கேட்டாலோ பயந்து நடுங்கக்கூடிய சுபாவத்தில் தாங்க இருக்காங்க. அதற்கு காரணம் சனி பகவான் எப்போதுமே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். அதாவது நம்ம செய்திருக்கக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்பதாங்க நமக்கு பலன்களை எல்லாம் இவர் கொடுப்பாரு. நாம நம்மளுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே செய்திருக்கக்கூடிய நிலையில சனி பகவானை பார்த்து யாருமே பயப்படவே தேவையில்லை. நம்முடைய வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த சனி பெயர்ச்சியானது காணப்படுது. அந்த வகையில் மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பெயர்ச்சியானது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி முடிந்து பாத சனியானது தொடங்க போகுதுங்க. இரண்டாம் வீட்டு சனி பகவான் குடும்ப சனி காலமாகவே காணப்படுது. மேலும் ராசிநாதன் சனி பகவான் 2025ஆம் ஆண்டு வரைக்குமே உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் பயணம் செய்ய போவதால வேலை, கல்வி, திருமண வாழ்க்கை போன்றவையெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகர ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை அடைய போறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு தங்களை மாற்றி அமைத்துப்பாங்க. அந்த வகையில் சனி கிரகம் மட்டும் தாங்க ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்வதற்கு சுமார் 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறாரு. மேலும் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க போறாரு அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வீட்டிற்கு அதிபதியுமான சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியானது முடிந்து பாத சனியானது தொடங்க போகுதுங்க. பாத சனி காலம் என்பதால பட்ட காலிலே படும் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப மகர ராசி நேயர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் அமர்வதால ஜாக்கிரதையாக பேசிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து சேரும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய டென்ஷன்களை எல்லாம் நீங்கள் குறைத்துக்கோங்க. குடும்பத்தில் உள்ளவங்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சனி பகவான் ராசிக்கு 2ல் பயணம் செய்வதால கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. மேலும் நமக்கு எதிரி நம்மளுடைய வாய்தான் என்பதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம எப்போதாவது பேசிய வார்த்தைகள் கூட இப்போ பஞ்சாயத்து வைக்கக்கூடிய நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கும். மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டில் அமர்ந்து 4வது வீடு மற்றும் 8வது வீடு 11வது வீடுகளை எல்லாம் பார்க்கிறாரு. மேலும் குடும்ப சனி குடும்பத்திற்கு ஆகாது என்று கூறுவாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. குடும்ப சனியாக இருந்தாலுமே கூட இந்த காலகட்டத்தில் கடனாக கொடுத்த பணங்கள் கூட தற்போது திரும்பி வீடு தேடி வரும். சகோதர சகோதரிகளால் எதிர்பாராத பண வரவும் பொருள் வரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உறவினர்களால் நல்ல ஒரு பொருள் வரவானது ஏற்பட போகுது. மேலும் இந்த முறை உங்களுக்கு புதிய விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்வதில் ஆர்வமானது ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் செய்ய வேண்டியதும் ஏற்படுங்க. இந்த பயணங்களால நீங்களே எதிர்பாராத நல்ல பலன்களை எல்லாமே பெற போறீங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த சோம்பல் நிலைகளானது மாறி உங்களது உடல்நிலையானது ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தள்ளி போன அத்தனை விதமான சுபகாரியங்களும் இனி நடந்தேறுங்க. இதுவரை உங்களுடைய தேகத்துல இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறி வேகம், விவேகம் போன்றவை எல்லாமே ஆரம்பமாக போகுது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சற்று பிரபலமாக வள வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த கவலை வேதனைகள்ல இருந்து விடுபட்டு புதுவிதமான வாழ்க்கையை நீங்க எதிர்நோக்கி உங்களது பயணமானது தற்போது ஆரம்பிக்க போகுது. மேலும் குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகளானது ஏற்பட்டு அவ்வப்போது விலகி போகும். இருப்பினும் கூட கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வது அவசியம். மேலும் உங்களுடைய பிரச்சனைக்காக தேவையில்லாம மூன்றாவது நபரை வந்து குடும்ப விஷயத்துல வந்து தலையிட விடாதீங்க. அதன் மூலமா உங்களது பிரச்சனைகள் பெரிதாகுமே தவிர தீர்ந்து போவது கிடையாது. இதனால இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மகர ராசி நேயர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலைவாய்ப்பு ரீதியாக பார்க்கையில சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மையானது ஏற்படுங்க. பங்குச்சந்தைகள் ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் நண்பர்களால மகர ராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் எதிர்பாராத நன்மையானது ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்வதில் சற்று தடைகளானது ஏற்பட்டு பின்பு அனைத்தும் வந்து நிவர்த்தியாகுங்க. அரசாங்கத்தின் மூலமாக கடன் விஷயத்தில எல்லாம் ரொம்பவே நீங்க கவனத்தோடு இருந்துக்க வேண்டும். இந்த டைம்ல வேலை தேடக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வேலையில இடமாற்றம் காரணமாக ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் வந்து அமையுங்க. இந்த முறை அமைந்திருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமா மகர ராசி நேயர்களுக்கு இடம், வீடு, மனை, வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவையெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். நல்ல வேலையாட்களுக்காக போராடிய உங்களுக்கு தற்போது நல்ல வேலையாட்களும் அமைவாங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த அலைச்சல்கள் அனைத்தும் குறைந்து சற்று நிம்மதியான சூழ்நிலை இனி உங்களுக்கு உருவாகுங்க. இதுவரைக்குமே மனதில் இருந்து வந்த அனைத்து விதமான இனம் புரியாத பயம், கவலை, மனக்குழப்பம் எல்லாமே வந்து நீங்க போகுது.
மேலும் சொல்லப்போனால் மகர ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது அமோகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உற்சாகமாக இருப்பதற்கு பழகிக்கொள்வதும் அவசியம். புதிய விஷயங்களில் எதிலையும் ஈடுபடாமல் இருப்பதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி கடன்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியின் நான்காவது இடத்தை பார்ப்பதால இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த உயர்கல்விகள் வந்து தொடர்வதற்கான வாய்ப்புகளானது ஏற்படுங்க. மேலும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு எட்டாவது வீட்டை பார்ப்பதால தேவையற்ற விஷயங்கள்ல தலையிடக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் அரசாங்க விஷயங்கள்லையும் நீங்கள் அதிக எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. போக்குவரத்து, வண்டி வாகனங்கள்ல எல்லாம் போகும் பொழுது ரொம்ப ரொம்ப நிதானமாக போயிட்டு வாங்க. கடன் வாங்குவதிலையும் உங்களுடைய கவனம் அதிக அளவு இருக்க வேண்டும். ஏன்னா 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11வது இடத்தை பார்ப்பது ஓரளவு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மேலும் எதிர்பாராத சொத்துக்கள் சேருவதற்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்த போட்டியாளர்களை எல்லாம் சமாளிக்க முடியாம திணறி போயிட்டு இருப்பீங்க. ஆனால் இனி அவங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய அணுகுமுறையெல்லாம் மாற்றி அமைத்து தொழிலில் புதிய முதலீடுகளை எல்லாம் செய்வீங்க. தொலைக்காட்சி, வானொலி விளம்பரங்களின் மூலமாக உங்களை தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதியானது ஏற்பட போகுதுங்க. 17/1/2023 முதல் 29/3/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசியை விட்டு விலகி பாதச்சனியாக சனி பகவான் அமர்ந்து பலன்களை எல்லாம் கொடுக்க போறாரு. மேலும் உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று ரொம்பவே வலுவாக அமரப்போவதால தற்போது வரைக்கும் வற்றி இருந்த உங்களது பணப்பையானது நிரம்பி வழியக்கூடிய அமைப்பானது ஏற்படுங்க. அலைப்பாய்ந்து கொண்டிருந்த மனமானது தற்போது அமைதி நிலையை வந்து அடைய போகுது. உங்களை கண்டும் காணாமல் போனவர்கள் எல்லாம் இனி வழியை வந்து பேசக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்த நிலையை வந்து அடைய போறீங்க. இது வரைக்குமே உங்களுடைய மனதில் இருந்து வந்த பயமானது நீங்கி உடல்நிலை கூட சீராகிவிடும். ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலுமே கூட எளிமையான உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டை பார்ப்பதால உடல் நலத்துல கவனம் தேவைப்படுதுங்க. மேலும் இவர் உங்களுடைய லாப வீட்டையும் பார்ப்பதால திடீரென பணவரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஷேர் மூலமாகவும் பணம் வரும். வீடு, மனை, வாகனம் போன்றவை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான யோகமும் ஏற்படுங்க. 7/4/2024 முதல் 29/3/2025 வரை உங்களுடைய திருதியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்ல போகிறதால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தைரியமானது கூடி காணப்படும். கல்வியாளர்கள், அறிஞர்களுடைய நட்பு கிடைக்க போகுதுங்க. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியில போய் முடியும். திடீர் பயணங்களால் அலைச்சல், செலவுகளெல்லாம் வந்து போகலாம். யாருக்கும் பணம், நகை போன்றவற்றையெல்லாம் வாங்கி தருவதில் ஈடுபாடுகள் எதையும் காட்டாதீங்க.
இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்குமே உங்களிடம் அலுத்து கொண்ட கணவர் இனி உங்களிடம் அன்பாகவே பேசுவார். இருப்பினும் கூட இருவருக்கும் பிரச்சனைகளானது அவ்வப்போது வரும். மகர ராசியை உடையவர்கள் கன்னி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி, காதல், வேலை என அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அனுசரித்து போகக்கூடிய நபர் உங்களுக்கு அறிமுகமாவார். சனி பகவான் உங்களுக்கு சஞ்சலங்களை எல்லாம் கொடுத்தாலுமே கூட அதி முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பெயர்ச்சியாக தான் இந்த வருட சனி பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு அமைந்துள்ளது. இந்த பதிவின் மூலமா மகர ராசி நேயர்கள் சனி பெயர்ச்சியின் போது அடையக்கூடிய பலன்களை பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.